சாம்பல்பட்டி தரைப்பாலத்தில் அரசு பேருந்தும் தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்து. 30க்கும் மேற்பட்டோர் பலத்த காயம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சாம்பல்பட்டி தரைப்பாலத்தில் அரசு பேருந்தும் தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்கு உள்ளானது. பயணிகள் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு முதல் உதவி சிகிச்சைக்காக அனைவரும் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த தரைப்பாலத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதே போன்ற விபத்து நடந்ததாக பொதுமக்கள் கூறப்படுகிறது. அடிக்கடி இது போன்ற விபத்துகள் நடப்பதால் இனிமேல் இது போன்ற விபத்துக்கள் நடக்காமல் இருப்பதற்கு அதிகாரிகள் ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கூறி வருகின்றனர்.